யா.
உண்மையுமே பேங்குன்னா என்னன்னு தெரியாத மக்கள்லாம் இப்ப ஆளாளுக்கு ஒரு குளத்தட்டையை கொடுத்து எல்லாம் இப்ப பேங்குக்கே போக ஆரம்பிச்சிருச்சு.
ஆ. ம். ஆமா ஆமா, எரிச்சாடி.
ஏ என்ன அது பணம்?
எனக்கு ஏறலடி பேங்க்ல. ஆ.
அந்த மாதிரி இப்ப நம்ம ஊர்ல நமக்கு மாப்பிள்ளை பார்க்கணும்.
ஆ. ஆ.
எப்படியாப்பட்ட நீ மாப்பிள்ளை பார்க்கறேன்னா இருபதுக்கு மேல ஐம்பதுக்குள்ள மாப்பிள்ளை வேண்டாம்.
இப்படியே உன்னை மாப்பிள்ள பார்க்கணும். இருபதுக்கு மேல ஐம்பதுக்கு உள்ள வே வேண்டாமா? அப்புறம் எத்தனை வயசுல பார்க்க சொல்ற?
அதெல்லாம் உருட்டி எடுத்து விடுவாங்க நம்மளை.
ஆஹா.
ஐம்பதுக்கு மேல நூத்தி இருபது நூத்தி ஐம்பதா இருந்தாலும் பரவாயில்ல, அந்த மாதிரி மாப்பிள்ளை தான் எனக்கு தேவை.
ஐம்பதுக்கு மேல சபாசியா. அப்புறம் உனக்கு பிரச்சனையே இல்லை, ரப்பர் மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கலாம்.
ஏன் என்னது அட மீன் குஞ்சு, இருபதுக்கு மேல ஐம்பதுக்குள்ள வேணாம்னு சொன்ன என்னன்னு கேட்டீங்களா?
இழுத்தடிச்ச மிட்டாய். ஆஹா. என்ன என்ன விஷயம் அப்படி இருக்கு?
அங்கேதான் பெரிய ஒரு விஷயமே இருக்கு. இருபதுக்கு மேல ஐம்பதுக்குள்ளனா இந்த காலத்துல உள்ள ஆளுகளாம் தண்ணி தவளை போட்டு புட்டு தண்ணியை போட்டு புட்டு சரக்கு தான்.
ஆ. ஆ. தண்ணி எந்த தண்ணியை சொல்றிய? சரக்குனா?
சரக்குன்னா அந்த மூத்திரம் சொல்லுவாங்கல்ல,
ஆ கொடுங்க, டீ சாப்பிடுங்க. ஆ.
எனக்கு கொடுத்தா தேவையில்ல. உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
நீ யார் கேட்க சந்தேகமா இருக்கா?
ஆ, நீங்க பதினஞ்சு வயசு பையன் மாதிரியே இருக்கீங்க. உங்களுக்கு ஆச்சா ஆகலையா? கையிலேயே கொஞ்சம் கீழே இறக்கி விட்டீங்கன்னா எனக்கு நல்லா இருக்கும்.
ஏன்பா என்ன நல்லா தான் இருக்க?
ஐயோ, இத்த தண்டியா இருக்குது காலு, கரண்ட காலு.
என்ன அது? அதான பாரு.
நீ வேற.
ஆ.
அண்ணே, உங்களுக்கு டீ கொடுக்காதீங்கண்ணே. அண்ணே, இந்த என்ன டீ வாங்கி கொடுத்தவரு உங்க சேர்ல உட்காந்து பொழந்துட்டாப்புல அப்படியா? ஆ
டீயை சாப்பிடுங்க, டீயை சாப்பிடுங்க, பொறுமையா சாப்பிடுங்க.
மீன் குஞ்சு, அப்ப இருபதுக்கு மேல ஐம்பதுக்குள்ள கல்யாணம் பண்ணணும்னு வச்சுக்கோங்க, பெரிய பிரச்சனை ஆகி போயிடும்.
ஆ ஆ ஆ. என்ன அப்படி பிரச்சனை ஆக போகுது?
அதான் தண்ணியை போட்டுட்டு அந்த வாயிலே கொண்டு வந்து முத்த கொடுப்பாங்க.
வாயில வந்து
வேலை பார்க்கறது ஐநூறுரூவாயா இருக்கு, மேற்கொண்டு நூறுரூவா வாங்கி தண்ணி அடிச்சு விட்டு வீட்டுக்கு வரையில புலம்பிக்கிட்டு வர்றது.
எப்படி?
குடும்பத்தை வச்சு அவங்களுக்குலாம் ஓட்ட தெரியாது.
ம்.
நிஜமாலுமே நான் கல்யாணம் ஆகலையா? பேரம்பத்தி எடுத்துட்டீங்களா?
டீ குடிச்சு எப்படி பேசுவாங்க?
கீழே இங்க இறக்கி விடுங்க வேட்டிய.
யூடியூப்ல என்ன பாக்குற மாதிரி.
சட்டி போட்டிருக்கீங்களா?
ஆ ஆ. நல்லா சவுண்டா கேட்புங்க.
அதே
ஆ, புதுசா பழசா?
நாடகத்துக்குன்னு அப்ப கைலி மட்டும் பெரிய காத்துல தூக்கிற போகுது. ஆ. சல சல செஞ்ச பூலா, சல சல செஞ்ச பூலா. மீன் குஞ்சு, சரி அப்ப நான் போயிட்டு வரேன்.
டீ சாப்பிட பத்தியா முதல் ஃபஸ்ட்டு?
சாப்பிடுறேன் சாப்பிடுறேன். அக்கா, உங்களுக்குலாம் டீ வேணுமாக்கா?
இடம் போத்தது
அக்கா சும்மா பேசுங்க, உங்களுக்கு டீ வேணுமா? வேணுமா வேணாமா?
வேணுமா வேண்டாமா?
நானும் உங்களை மாதிரி ஒரு பொண்ணே தான். டீ வேணுமா வேணாமா? எங்கிட்ட இருந்தா ஓசை வருது, எங்கிட்ட இருந்து வருது தெரியல. இந்த டீ கொடுத்த மாமா எங்கே காண ஆள?
எங்க எங்க
கைலி மாமா கைலி மாமா, பெண்களுக்கு நீங்க ரொம்ப மரியாதை தருவீங்கன்னு எனக்கு தெரியும். அந்த டீ கேட்குறாங்க. ஆமா, இருக்கிற டீ அடிச்சு விட்ருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
எந்த பிரச்சனையுமே இல்லை.
மீனு குஞ்சு தம்பி, இந்த மாதிரி சொகுசு எங்கேயாவது கிடைக்குமா? ஒரு தூணு, காலுக்கு சேரு கொடுத்தாச்சன் மகாராஜன் போயிட்டு வரேன். அடே அந்த டீ.